புயல் உந்திய கடலில் ஒரு கப்பல் சுக்கு நூறானது. தப்பி பிழைத்தது ஒரே நபர், பிரவுன். அவன் ஒரு கட்டையை பற்றிக் கொண்டு கடலில் மூன்று நாட்கள் மிதந்தான். மூன்றாவது நாள் ஒரு வெறுமையான தீவைக் கண்டான். தரையில் விழுந்து, கர்த்தாவே, என் உயிரை காப்பாத்தியதற்கு நன்றி எனக் கண்ணீருடன் ஜெபித்தான். அவன் வேட்டையாடிக் காளான், எலி, பறவை எதுவாயினும் பிடித்து சமைத்து சாப்பிட்டான். காற்று கெட்ட குடிசை கட்டி குரலில் ஒவ்வொரு நாளும் ஜெபித்தான். எனக்காக ஒரு கப்பல் அனுப்புங்கள் கர்த்தாவே என்று. ஒரு நாள் வேட்டையாடிவிட்டு திரும்பி வந்தபோது அவனது குடிசை தீப்பற்றி எரிந்தது. அவன் விழுந்து கதறி அழுதான். ஏன் ஆண்டவரே, என்னை விட்டுவிட்டீர்களா என்று. ஆனால் அதே நெருப்பு கடலில் பயணித்த ஒரு படகு ஓட்டுநர் பார்த்துவிட்டான். அவர்கள் தீவிற்கு வந்து பிரவுனை மீட்டனர். நீ அந்த நெருப்பை எரிக்கவில்லை என்றால் நாங்கள் உன்னை பார்த்திருக்க முடியாது என்றார்கள். தேவன் சில சமயம் நம்மை அழுதவுடன் விடுவிப்பதில்லை. ஆனா நம்ம நம்பிக்கையை கைவிட மாட்டார்.